ஒரு பக்கம் இங்கே மாறன் ஐடியா கொடுக்க, அதை கேட்டு அவங்க அப்பா வந்துட்டு இவன் கொடுக்குற ஐடியாலாம் நீ கேட்டேன்னா வந்துட்டு உன் வாழ்க்கை வீணாக தான்டா போகும். நான் சொல்கிறேன் பாரு, லவ் மேரேஜ், உங்கள் அம்மா கூட அவ்வளோ சந்தோஷமாக வந்திருக்கேன், எங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனை வந்திருக்கு, அப்போல்லாம் நான் ஒரு விஷயம் தான் பண்ணுவேன், நான் போய் மன்னிப்பு கேட்டுருவேன், என் மேலே தப்பு இருந்தாலும் இல்லைனாலும் நீயும் அதே மாதிரி போய் பேசி சால்வ் பண்ண பாரு, எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்டவுடனே நானும் போய் பேச போகிறேன்னான்னு சொல்லிட்டு ராகவன் கிளம்ப, டேய் அவர் சாதாரண பிரச்சனைன்னு நினச்சி பேசிட்டு இருக்காருடா, அவர் சொன்ன அட்வைஸ் இப்போ எனக்கு தாண்டா சரியாக இருக்கும், நீ பண்ண தப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இவரே வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாரு, அமைதியா இருடா, கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக விட்டுறா, அதுக்கப்புறமா பேசிக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வீரா வந்துட்டு என்ன இவன் ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறான்னு நினச்சிருக்காங்க. கரெக்டாக மாறன் கால் பண்ண என்ன தூங்கிட்டேன்னு கேட்க ஆமான்ற மாதிரி நடிக்கிறாங்க. அப்புறம் சரி நீ தூங்கலன்றது எனக்கு தெரியும், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி மாறன் கேட்க, எனக்கு விண்மினி பூச்சி பார்க்கணும் போல இருக்குது, எனக்கு பிடிச்சிட்டு வந்து தரியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தூங்க ஆரம்பிச்சுறாங்க. அப்போ திடீர்னு ஃபோன் வருது, கொஞ்சம் வெளியே வாயேன், என் காலில் அடிபட்டுச்சுன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவங்களும் ஆதாபதியாக வந்து நிற்க மின்மினி பூச்சி ஒரு டப்பா ஃபுல்லாக பிடிச்சிட்டு வந்து அதை அப்படியே கண்ணு மூட சொல்லி ஓப்பன் பண்ணுறாங்க. அப்படியே பறந்து போகிறத பார்த்தோன்னே வீரா ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. அப்புறம் கட்டி பிடிச்சி தேங்க்ஸ்டான்னு சொல்கிறாங்க. அப்புறமா நெத்தியில் முத்தாலாம் கொடுத்தா I love யூன்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. சந்தோஷமாக மறுநாள் எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க. கல்யாணத்துக்கு தேதி குறிக்கலான்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி கெடா வெட்டி இது பண்ணுன்னு சொன்னல, அதுக்கு வந்துட்டு நம்ம உத்தரவு கேட்டுக்கலாம், ஐயனார் சாமிக்கிட்ட நம்மளுக்கு சாமியாடி வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடும்போது அந்த சாமியாடி கிட்ட விஜி பணம் கொடுத்து நீ வந்துட்டு பொய் சொல்லணும், அதாவது அந்த வீட்டு வாரிசுக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. இவங்களும் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வாரிசுக்கு ஆபத்து இருக்குது, நான் துணை இருக்கேன்ற மாதிரி சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. எல்லாருமே அப்செட் ஆயிட்டாங்க. கண்மணி அழுகுறா, என் குழந்தைக்கு ஒன்றுனா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் எனக்கு என்னமோ விஜின்னு தான் தோணுது, இது பொய்யா இருக்குமோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு மாறன் சொல்ல, அப்படியா அப்படின்னா நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு ஒரு பிளானை பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாரும் சாமி கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக திரும்பியும் அந்த சாமியாடி வந்துட்டு, இங்கே பாரு ராமச்சந்திரா, எல்லாம் பயந்துட்டீங்களா, நான் கூட இருக்கிறேன், துணையாக இருக்கேன், இந்த வீட்டில் கல்யாணம் ஒன்று நடந்து முடிஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடு எல்லாமே நடந்துட்டுருக்குது. எல்லாமே தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜி கடுப்பில் இருக்கிறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.